உலக அதிசயங்களாக கருதப்படும் உலகின் பிரபலமான பிரமிடுகளை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கும் நிலம். பண்டைய காலத்திலேயே நவீன முறையில் வாழ்ந்தவர்கள் என்று கூறப்படும் மக்கள் அன்றிலிருந்து இன்று வரை பல விடை கண்டறியப்படாத புதிர் மற்றும் மர்மங்களை தன்னுள் புதைத்து வைத்திருக்கும் பகுதி எகிப்து. எகிப்தியர்கள் எறும்புகளை போன்றவர்கள், உழைக்காமல் இருக்கவே முடியாது. அப்படியான கடுமையான உழைப்பின் காரணமாகவும் உதாரணமாகவும் தான் இன்றும் நம் பூமியில் நிலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பல பிரமிடுகள். பிரமிடுகள் என்பதை தாண்டி இன்று நாம் நமது அன்றாட வாழ்வில் மிக சாதாரணமாக பயன்படுத்தி வரும் பொருட்கள் எல்லாம் பண்டைய காலத்தில் முதல் முறையாக உலகுக்கு அறிமுகம் செய்தவர்கள் என்ற பெருமையை கொண்டிருக்கிறார்கள் எகிப்தியர்கள். டூத் பேஸ்டை முதல் முதலில் தயாரித்து பயன்படுத்தியவர்கள் எகிப்தியர்கள் என்று அறியப்படுகிறது. இவர்கள் உண்டு வந்த பெரும்பாலான உணவுகள் மண் கலந்திருந்த காரணத்தால் இவர்கள் பற்களின் ஆரோக்கியம் சீர்கெடாமல் இருப்பதற்காக சாம்பல் மற்றும் முட்டையிலிருந்து கலந்து பேஸ்ட் தயாரித்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. விக் என்று கூறப்படும் சௌரி போலி முடியை கண்டுபிடித்தவர்களும் எகிப்தியர்கள் தான். பண்டைய காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி எகிப்து பகுதியில் வெப்பம் மிகவும் அதிகம். ஆகையால் எகிப்திய மக்கள் தங்கள் தலைமுடியை முற்றிலும் சேவ் செய்து விடுவார்கள். ஆகையால் வேண்டும் என்ற தருணத்தில் சவுரி முடியை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதில் செல்வந்தர்களுக்கான போலி முடி மனிதர்களின் முடிகளில் இருந்தும் ஏழை மக்களுக்கான போலி முடி செம்மறியாட்டு முடியில் இருந்தும் தயாரிக்கப்பட்டு வந்திருக்கு. எகிப்தியர்கள் நாள் நேரத்தில் மிகவும் கவனமாக இருந்தார்கள். எந்த ஒரு நாளையும் வீணடிக்க முயலாத அவர்கள் நாள் காண்பிக்கும் கேலண்டர்களை உருவாக்கினார்கள். இவர்கள் கேலண்டரில் வருடத்திற்கு மூன்று காலங்கள், ஒவ்வொரு காலத்திற்கும் நான்கு மாதங்கள், ஒவ்வொரு மாதமும் முப்பது நாட்கள் கொண்டிருக்கும். மீத ஐந்து நாட்கள் இவர்கள் அறுவடை விடுமுறை நாளாக கருதி இருக்காங்க. முதன் முதலில் பீர் தயாரித்தவர்களும் எகிப்தியர்கள் என்று கூறப்படுகிறது. பிரமிடு கட்டுமானத்தின் வேலை செய்து வந்த வேலையாட்கள் ஒரு நாளுக்கு நான்கில் இருந்து ஐந்து லிட்டர் பீர் வரை குடிக்கும் பழக்கம் கொண்டிருந்தார்கள். இதில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை, அவர்கள் நிஜமாகவே நாளுக்கு நாலைந்து லிட்டர் பீர் குடித்து வந்தார்கள் என்று கூறுகின்றார்கள். பேசும் மொழிக்கான வடிவமும் அளிச்சிருக்காங்க எகிப்தியர்கள். எகிப்தியர்கள் தாங்கள் பேசும் மொழியை மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள வடிவங்கள் மற்றும் குறியீடுகள் கொண்டிருந்தார்கள். பிரமிடு எப்படி கட்ட வேண்டும் என்பதில் இருந்து வாழ்க்கை முறை குறித்து பல விஷயங்களை இவர்கள் குறியீட்டு மொழியாக வரைந்து சென்றிருக்காங்க. வீட்டினை பூட்டும் பூட்டு மற்றும் சாவிகளை முதல் முதலில் தயாரித்தவர்கள் எகிப்தியர்கள் என்று அறியப்படுகிறது. எகிப்தியர்கள் பண்டைய காலத்திலேயே தங்கள் இருப்பிடத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ள பூட்டும் சாவியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. வரலாற்றில் பூட்டு சாவியை முதன் முதலாக பயன்படுத்தியவர்கள் எகிப்தியர்கள் மற்றும் சீனர்கள் என்று அறியப்படுகிறது. எகிப்தியர்கள் மத்தியில் கண் இன்ஃபெக்ஷன் பொதுவான ஒன்றாக இருந்துள்ளது. கண்ணில் ஏற்பட்ட தொற்றினை சரி செய்ய எகிப்தியர்கள் மனித மூளையை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. மனித மூளையிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருளை நோய் தொற்றை, பாக்டீரியாவை எதிர்த்து போராடும் மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. மனித மூளையை இரண்டு பாகங்களாக பிரித்து அதனுடன் தேனை சேர்த்து குழைத்து மாலை நேரத்தில் அதை கண்களில் தடவி மறுநாள் காலை வரை காய வைத்து வைத்தியம் செய்து வந்ததாக அறியப்படுகிறது.
பெரும்பாலும் நீங்கள் எகிப்தியர்கள் படங்கள், ஓவியங்கள் அல்லது எகிப்திய மக்கள் குறித்த படங்கள் என எதை கண்டாலும் அவர்கள் அனைவரும் கண்களுக்கு அடர்த்தியான மை இட்டிருப்பதை காண இயலும். அலங்காரம் மீது அதீத ஆர்வம் கொண்ட எகிப்தியர்கள் இதை வெறும் அலங்கார பொருளாக மட்டும் பின்பற்றவில்லை. தங்கள் கண்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படாமல் இருக்கவும் அவர்கள் மையிட்டு வந்திருக்காங்க. எகிப்தியர்கள் முன்னர் எந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் மேசை பயன்பாட்டில் வைத்திருந்ததாக தகவல் இல்லை. உலகின் பல நாடுகளில் உணவு உண்ணும் போது கீழே அமர்ந்து பரிமாறும் வழக்கம் தான் இருந்துள்ளது. ஆனால் எகிப்தியர்கள் மட்டுமே மேசையை தங்கள் வாழ்வில் பயன்படுத்தி வந்திருக்காங்க. இத்தகைய மேசைகள் தான் எதிர்காலத்தில் போர்ட் கேம்ப்ஸ் எனும் விளையாட்டுகள் கண்டுபிடிக்க காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.